Bigg Boss season 8 முடியுது. Bigg Boss Ultimate எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே ஆவலாக காத்துட்டு இருக்கீங்க. பிப்ரவரி மாதமே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கெல்லாம் அடிபட்டு இருந்துச்சு. நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லிட்டு இருந்தேன், பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகும், ஆனால் ப்ரோமோ அந்த மாதிரி தான் விடுவாங்க, இப்போதைக்கு எதையுமே லீக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. Bigg Boss Ultimate வந்து கன்ஃபார்மாக வருதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன். எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அல்டிமேட் வரத்துக்கு முன்னாடி அந்த ப்ரோமோக்கள் எல்லாம் வந்து விட்டாங்க அப்படின்னா இந்த கொண்டாட்டம்லாம் நடக்குதுல்ல, அதில் ஒரு சர்ச்சையாகும். இவங்க வெளியில் போயிட்டு இன்டர்வியூ கொடுக்குறாங்களா, அது நிறைய விஷயங்கள், இந்த கம்பெனிக்கு போகிறாங்க, கம்பெனி ஒரு ஷோ நடக்குது அதுக்கு போகிறாங்க, நிறைய விஜய் டிவி ஷோக்கெல்லாம் இவங்கெல்லாம் போவாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஆர்பி எல்லாம் குறைஞ்சி போயிடும். அல்டிமேட்டுக்கு வந்து அப்படியே போயிடும். ஐயோ இவங்க வராங்களா அவங்க வராங்களா அந்த டாக் போகிறனால பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அல்டிமேட் வரத்துக்கு முன்னாடி இப்போ கொண்டாட்டம் வந்து சூப்பராகவே நடந்து முடிஞ்சிருக்கு. வேற லெவலில் அவங்களுக்கு டிஆர்பியுமே கிடச்சிருக்கு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மந்த் தான் ஸ்டார்ட் ஆக வேண்டியது. இப்போ மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் அந்த மாதிரி போகும் அப்படின்ற மாதிரிங்களும் பேச்சுக்கள் அடிபடுது. என்னை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் மிடில்லே பார்த்தீங்கன்னா ப்ரோமோ கண்டிப்பாக வந்துடும். யார் வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் அதிகமாகவே இருக்கும். ஹோஸ்ட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யார் யார் வரா அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். பிக் பாஸ் சீசன் 8க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து அவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்க. பிக் பாஸ் அல்டிமேட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வேற லெவலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுக்குமே உங்களோட ஆதரவுகளை வந்து தொடர்ந்து கொடுங்க. அது இல்லாமல் நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த பிக் பாஸ் பற்றி அப்டேட் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அதை சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கமல் அவர்களை அணுக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா போன தடவை அவர் போனார், அடுத்தவர் வருவார் அந்த பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா எப்போ உடஞ்சிச்சு அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் 8 முடியும் போது பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு எண்டு கார்டு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணோம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இவரை மாதிரி யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை இது பண்ணிட்டு அவருக்கு ஒரு ஏவி எல்லாம் போட்டு அடுத்ததும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு லீடுமே கொடுத்துருந்தாங்க. விஜய் சேதுபதியுமே நிறைய கற்றுக்கிட்டேன், இது உனக்கு ஒரு அனுபவம், கமல் சாரா 6 மாடி கட்டிட்டாரு, இதுக்கப்புறம் நான் கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூவுமே கொடுத்துருந்தார். அதிலே நம்மளுக்கு தெரியுது நவரசங்கள் கலந்த அடுத்த 9th சீசனுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 8th சீசனுக்கு வந்து அவர் மேலே நிறைய கிரிட்டிசிசம்லாம் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து யாரையும் பேச விட மாட்டேங்கிறார், கோவப்படுறாரு, மொக்கையா போகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கிளைமேக்ஸில் வந்து தட்டி தூக்கி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கமலை விட அதிக டிஆர்பியும் எடுத்து கொடுத்தார். அப்படி இருக்கும்போது சேனலோட ஃபோக்கஸ் எல்லாமே விஜய் சேதுபதி மேலே தான் போகும். 9th சீசனுக்கு இது ஒரு வெள்ளோட்டமாக கூட இருக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு தேர் நல்லா ஓடிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு வெள்ளோட்டம்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் அல்டிமேட்டையும் அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அவருக்கு இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால கண்டிப்பாக அவருக்கு கொடுப்பாங்க. அதனால வந்து விஜய் சேதுபதி அவர்கள் தான் வருவார் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. டாக்ஸ் கிடையாது, விஜய் சேதுபதி வருவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் 5 சீசன்லேருந்து ஆட்களை எடுக்காம இந்த கடைசி முடிஞ்ச 3 சீசன்லேருந்து எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த 8th சீசனில் வர 4 பேர் நான் அப்புறம் சொல்றேன். 6வது சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஷிவின், அப்புறமேட்டு விக்ரமன், அப்புறம் நந்தினி சொன்னாங்க, அப்புறமேட்டு தனலட்சுமி அவர்கள். இந்த மாதிரி ஒரு 4 பெயர்கள் பார்த்தீங்கன்னா அடிபட்டுச்சு. 7th சீசனில், அதாவது போன சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா டைட்டில் வின் பண்ண சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா, அதுக்கப்புறமேட்டு மாயா, நிக்ஷன், அப்புறமேட்டு விஷ்ணு அவர்கள் வரதா ஒரு டாக்ஸுமே போயிட்டுருக்கு. விஷ்ணுவா இல்லை வந்து தினேஷா அப்படின்னு சொல்லி தெரியல, அது என்ன அப்படின்னு சொல்லி நான் கிளாரிட்டியாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருந்த பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வருவாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அவங்க வந்து விட்டாதை இங்கே பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. அவங்க வரத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்தாங்க அப்படின்னா கடைசி கட்டத்தில் இந்த சீசன் 8 வந்து ரொம்ப தொய்வில் இருந்தப்ப அவங்கள எவிக்ட் பண்ணுறப்ப தான் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் டிஆர்பி போயிட்டு இருந்துச்சு. அவங்களுக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த பிக் பாஸ் அல்டிமேட்டை வந்து உடனே கமிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வருவாங்க. ஜாக்லின் வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஜாக்லினை தவிர்த்து வந்து அதிகமாக எதிர்பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து அதிகமாக வந்து கான்ட்ரவர்சியை வந்து ஏற்படுத்தி ப்ரோமோலாம் வந்து சாமுடி சாமுடி அண்ணன் பார்த்தீங்கன்னா அர்ணவ் அவர்கள் கண்டிப்பாக அந்த இதுக்கு வருவார் அப்படின்ற மாதிரியுமே டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அர்ணவ் வந்து வந்தார் அப்படின்னா உண்மையிலே என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. வேற ஏதாச்சும் ஒரு சண்டையை போட்டு நான் அப்படிதான்டா பண்ணுவேன், என்னை மக்கள் கேட்க சொன்னாங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கேட்பாரு. அதனால அவருமே வருவார். சௌந்தர்யாவும் நான் விஷ்ணு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சௌந்தர்யா வந்தாங்க அப்படின்னா விஷ்ணு வரமாட்டார், விஷ்ணு வந்தாங்க அப்படின்னா சௌந்தர்யா வரமாட்டாங்க அப்படின்ற டாக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து அலௌன்ஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து விளையாடுவாங்க, கண்டென்ட் ஓரியன்டாக போகும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோவா கேங் வந்து ஜாக்லினும் நம்ம சௌந்தர்யா வேற ரொம்ப க்ளோஸ். அதனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து க்ளோஸாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த சீசன் 8 மாதிரி ஏதாச்சும் ஆகும்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வரமாட்டாங்க, விஷ்ணு தான் வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிட்டியுமே போயிட்டு இருக்கு. அப்புறமேட்டு manjari அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் அல்டிமேட்டுக்கு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போகுது. அப்புறமேட்டு டாஸ்க் பீஸ்ட் அவர் பார்த்தீங்கன்னா ரயான் அவர்கள் அவருமே வராரு அப்படின்ற டாக்ஸுமே போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 கண்டஸ்டன்ட் ஆயிருச்சு. இன்னும் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் வயல் கார்டு மாதிரி வச்சு புதுசாக ஒருத்தரை பார்த்தீங்கன்னா இப்போ தீனா, சதீஷ் அந்த மாதிரி வந்து போன அல்டிமேட்டில் விட்டாங்களா, அந்த மாதிரி இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் 8லேயே வந்து டிஎஸ்கேவாக இருக்கட்டும், சாலின் ஜோயாவாக இருக்கட்டும், இவங்களோட டாக்ஸ் எல்லாம் அதிகமாகவே போச்சு. அதனால இவங்களில் யாராச்சும் ஒருத்தரை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் சண்டை பிச்சுக்கும். ஏன்னா இப்படி இந்த கண்டஸ்டன்ட் பார்க்கும்போது இவங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க ஒரு ரூட்டில் போவாங்க, அவங்க ஒரு ரூட்டில் போவாங்க. அப்படி இருக்கும்போது வேற லெவலில் ஃபைட்டுகள் இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் யாரெல்லாம் இறக்குறாங்க, இது எப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து ப்ரோமோ எடுத்து தானே விடுவாங்க. அதுக்கான டாக்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.
இந்த பிளேயர், இந்த கண்டஸ்டன்ட் இவங்களுக்காக நான் ஈகராக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிற பிளேயர்ஸும் கரெக்ட் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அப்புறம் ஹோஸ்ட் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனதில் வந்து யார் இதை வந்து அல்டிமேட் ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.